அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய நூல் பரோட்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மாவு ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இதை பற்றின வீச தெரியணும் அப்படின்ற மாதிரியான நாலேஜ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் பிகினராக இருந்தாலும் சூப்பராக அந்த மாதிரி இழை இழையாக பஞ்சு போல் அல்ல உதிரி உதிரியாக அந்த மாதிரி லேயரோடு வரக்கூடிய parotta செஞ்சிடலாம். ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேசனில் நம்ம வந்து ஒரு ½ kg அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். இதை ஒரு தடவை நல்லா சலிச்சிருங்க. சலிச்சதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலர் கொடுக்கும். இந்த ட்ரையாக வந்து இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எப்பவும் போல் மாவு பிசைகிற மாதிரி பிசைய ஆரம்பிச்சிருங்க. ஒரேடியாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வர்றப்ப தண்ணி சேர்க்குறத நிறுத்திடணும். கிட்டத்தட்ட பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும்போது தண்ணி சேர்க்குறத நிறுத்திடுங்க. இல்லாட்டி தண்ணி இனிமே தேவைப்படும். அதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த மாவு வந்து அந்த பேசனில் ஒட்டாமல் அழகாக திரண்டு வரும் எண்ணெய் சேர்க்கும் போது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா சேர்த்துட்டு இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். 10 நிமிஷம் கழிச்சே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறி இருக்கும். நம்ம பிசையும் போது கொஞ்சம் டைம் எடுத்து பிசைஞ்சால் போதும், ஊறணும்னு அவசியமே இல்லை. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எந்த விதமான கிராக்ஸும் இல்லாமல் இந்த மாதிரி பால்ஸாக வந்து போட்டு வச்சுருங்க. இது மாதிரி பால்ஸ் வந்து போடும்போது ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, ஓரளவுக்கு மீடியம் சைஸாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு லேயர் நல்லா வரும். இப்போது நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவிட்டு இந்த மாதிரி நம்ம தேய்க்கிற கட்டை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வீச தெரியணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் அந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா மெலீஸாக தேய்க்கணும். சுற்றி இருக்கக்கூடிய அந்த எட்ஜஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை ஃபுல்லாக வர்ற மாதிரி நல்லா இழுத்து விட்டுருங்க. எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே நல்லா அவுட்டர் லேயர் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பீஸா கட்டர் இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸி. அப்படி இல்லாட்டி நீங்கள் கத்தி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி நான் போட்டிருக்க மாதிரியே வந்து ஃபுல்லாக ரேண்டமாக வந்து கோடு போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு கீரலும் முடிஞ்ச அளவுக்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ அந்த நம்ம கிராக் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அது மேலே லைட்டாக அந்த மாதிரி தடவி விட்டுருங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒன் சைடாக வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து எடுக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடாகவும் வந்து லைட்டாக அந்த மாதிரி எடுக்க ஆரம்பிங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இதை ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து இதை வந்து ரோல் பண்ணி அதோட எட்ஜை வந்து இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய எட்ஜில் வந்து பேக் சைடாக வந்து நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரியே எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா வந்து தேய்க்க ஆரம்பிங்க. கையிலே வச்சு கூட அந்த மாதிரி தட்டி கொடுக்கலாம். சப்போஸ் அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காதீங்க, அதில் இருக்கக்கூடிய லேயர்லாம் போயிடும். ரொம்ப மெலிசாவும் தேய்க்காதீங்க, ஓரளவுக்கு மொத்தமாக இருக்கட்டும். இப்போ நம்ம தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் தவால போட்டு எடுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து தவா எப்போவும் ஹை ஹீட்டில் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் சைட் வந்து திருப்பி போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். parotta பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் ஆயில் போடுறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா சாஃப்டாக வரணும்னா கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும். நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பதிலாக மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி parotta ட்ரை பண்ணுங்கள். அதுதான் உடம்புக்கும் ஓரளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம போட்டு முடிச்சதுக்கப்புறம் உடனே அந்த சூடு வந்து இறங்குறதுக்குள்ளே டக்குன்னு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஸ்டெப் parottaக்கு. அப்போ தான் லேயர்லாம் சூப்பராக வரும். நம்ம கொஞ்சம் நேரம் தாமதப்படுத்தினாலும் அது ஆறி போய் லேயர் வராது. ஸோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஃப்ளஃபியாக சாஃப்டாக நல்லா இழை இலையாக நூல் பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட நீங்கள் ஹோட்டல்லலாம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா பரோட்டாவையும் போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான நூல் பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து வீட்டில் வச்ச குருமாவோட நம்ம சர்வ் பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. பரோட்டாவே போட தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பிகினர்ஸ் மஸ்ட்டு இதை ட்ரை பண்ணலாம், செம்மையாக வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.